அவ கட்டி பிடிக்கிறாரு பாருப்பா, அந்த சீன்லாம் எடுக்கல பாருப்பா.
உணர்ச்சிகள் நிறைந்த அரங்கமாக இந்த அரங்கம் மாறி இருக்கிறது.
ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து முதல் பாகம் எழுதும்போது, AVARUMNAANUM எழுதும்போது திருமதி DURGASTALIN அவர்கள் எந்த சாப்டர் பண்ணாலும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் பாகம் 2 எழுதும்போது அவர் வந்து மனசளவில் மிகவும் சோகமாக இருந்தார், ரொம்ப சோகமாக இருந்தார். அதற்கு வந்து 2 காரணம். ஒன்று வந்து அவங்க குடும்பத்திலேயே ஏற்பட்ட 2 முக்கியமான இழப்புகள். அதனால் ஒன்று வந்து தலைவர் கலைஞர் அவர்களுடைய இழப்பு முதல் பாகம் வெளியிட்ட போது அவர் இருந்தார், அதே போல் வாழ்த்தினார். அது முதல். அதே போல் இன்னொரு முக்கியமான இழப்பு அவருடைய தங்கை திருமதி சாருமதி அவர்கள். அவங்க வந்து 2 பேரும் ரொம்ப அக்கா தங்கை அப்படின்னாலும் கூட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அவங்க 2 பேருமே அவ்வளோ ஒரு உயிரை தன்னுடைய ஒரு உடலின் ஒரு பகுதியை இழந்தது மாதிரி அவ்வளோ சோகமாக இருந்தாங்க. அதை நான் ரொம்ப ஃபீல் பண்ணதுனால இந்த இடத்துல நான் பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்பண் அனைவரையும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंधु गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
விழாவில் பங்கெடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் விழா மேடைக்கு அழைக்கிறோம். AVARUMNAANUM புத்தகத்தின் இரண்டாம் பாகம் இந்த விழாவில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகம் விழா நுழைவு வாயிலில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இருப்பாங்க போறப்பா.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
கிச்சன் கேபினெட்டை ருசி பொறுத்தத்துல மும்முரமாக இருக்கிறான்.
மகனாகிய நம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு பெருமை கொள்ளத்தக்க தருணமாக ஒரு மேடையாக இந்த மேடை அமைந்திருக்கிறது.
ஏய், நான் மெரிக்கல, நீ எடு.
தங்களின் அர்த்தமுள்ள வாழ்வினை பற்றி தன் அம்மா அவர்கள் எழுதிய AVARUMNAANUM புத்தகத்தின் இரண்டாம் பாகத்தினை மகனாகிய நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த மேடையில் தற்போது பெற்றுக்கொள்கிறார்கள்.
ஏய், என்னடா பண்ணீங்க?
வளைச்சு விட்டோம்.
அமுகுடா அமுகுடா அம்மா, எந்த ஒயர்ரா? அமுகுடா அமுகுடா. அந்த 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 திருப்பி திருப்பி
அவ கட்டி பிடிக்கிறாரு பாருப்பா, அந்த சீட்லாம் எடுக்கல பாருப்பா.
போட்டோகிராஃபர் தான் உயிரை வாங்குவான் எல்லா இடத்துலையும்.
இதை கண்டுக்க மாட்றாங்க யாரும்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. க்ரௌடு ஜாஸ்தி இல்லை.
பேட்டி போட்டால் மைக் மட்டும் போடு, நமக்கு பேட்டரி இல்லை.
எதுக்குடா பேட்டி போட போறீங்க?
தெரில, அதை போட போகிறாங்களா?
திருமிகு செந்தாமரை சபரீசன் அவர்களையும் அன்புடன் விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
அடிச்சுக்கிறாங்க பாரு.
உங்க ஏரியா சுற்றி வருவ, எதுவும் கேட்கக்கூடாது. போங்க.
திருமிகு செந்தாமரை அவர்களை அன்புடன் விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
பேட்டரி மட்டும் ரெண்டு இல்லை.
எல்லா மரத்தையும் எடுக்கவே முடியாது.
காலையில வந்து 5 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிருக்காரு. நல்லா போவோம். அவரு கரெக்டாக கரண்ட் இஷ்யூ பேசினார் அன்னைக்கு, அந்த விஷாலை பற்றி பேசினார்.
எப்போ நடந்தது?
ஒரு வருஷம் இருக்கும். நாங்கள் ஒரு விட்டு தள்ளி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ கேட்க போலாம்ண்ணா.
ஸ்டேஜில் போய் விஷுவல் எடுத்துடலாமா?
இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். நம்ம எடுக்கலாங்க.
ஸ்டேஜில் போயிட்டு விஷுவல் கொஞ்சம் எடுக்குமா? நிறைய மினிஸ்டர்ஸ்லாம் எல்லாமே இருக்காங்க இப்போ தான்.
அது பிடிக்க முடியலங்க, அவங்க பொண்ணு வெளில வந்துருச்சு.
யார்
இதை விட
போவோம், ஸ்டேஜுக்கு போவோம். நம்ம எல்லோரும் பிரதி வாங்கி ஃபோட்டோ எடுத்துடலாம்.
பிரதி வாங்கி ஃபோட்டோ எடுத்துன்னு வச்சுங்க.
தமிழ் வராரு, திட்டுவாங்க அவங்க கையால்.
பிரதி வாங்கி ஃபோட்டோ எடுத்தால் நாளைக்கு காலையில் வேலையை விட்டுக்கிறாங்க என்ன.
அதனால தான் ஆடியோ கட் பண்ணிட்டேன்.
நம்ம இப்படி வந்தோம். காலையில வந்து 5 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிருக்காரு. நல்லா போவோம். அவரு கரெக்டாக கரண்ட் இஷ்யூ பேசினார் அன்னைக்கு, அந்த விஷாலை பற்றி பேசினார்.
எப்போ நடந்தது?
ஒரு வருஷம் இருக்கும். நாங்கள் ஒரு விட்டு தள்ளி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ கேட்க போலாம்ண்ணா.
ஸ்டேஜில் போய் விஷுவல் எடுத்துடலாமா?
இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். நம்ம எடுக்கலாங்க.
ஸ்டேஜில் போயிட்டு விஷுவல் கொஞ்சம் எடுக்குமா? நிறைய மினிஸ்டர்ஸ்லாம் எல்லாமே இருக்காங்க இப்போ தான்.
அது பிடிக்க முடியலங்க, அவங்க பொண்ணு வெளில வந்துருச்சு.
யார்
இதை விட
போவோம், ஸ்டேஜுக்கு போவோம். நம்ம எல்லோரும் பிரதி வாங்கி ஃபோட்டோ எடுத்துடலாம்.
பிரதி வாங்கி ஃபோட்டோ எடுத்துன்னு வச்சுங்க.
தமிழ் வராரு, திட்டுவாங்க அவங்க கையால்.
பிரதி வாங்கி ஃபோட்டோ எடுத்தால் நாளைக்கு காலையில் வேலையை விட்டுக்கிறாங்க என்ன.
அதனால தான் ஆடியோ கட் பண்ணிட்டேன்.
நம்ம இப்படி வந்தோம்.
போங்க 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 அண்ணா, போங்கண்ணா, அப்படியே பின்னாடி போங்க.
பின்னாடி கண்ணாடி இருக்கு, பத்திரம்.
பார்த்து பார்த்து.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, சைடில் வாங்க. பைக்கெல்லாம் வரணும். பைக்கெல்லாம் நீட்டாக இருங்கப்பா.
கொஞ்சம் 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 போயிட்டு நிக்காதீங்க, கொஞ்சம் போயிட்டு சார், கொஞ்சம் வந்துருங்க, கொஞ்சம்
அப்படியே வந்துட்டே இருங்கப்பா. வழி விடுங்க, வழி விடுங்க.
கொஞ்சம் போயிட்டு சார், கொஞ்சம் போயிடுங்க.
பேக்கில் வாங்க, பேக்கில் வாங்க.
கொஞ்சம் போங்க, கொஞ்சம் போங்க.
வாங்க, வழி விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா. மைக்கெலாம் நீட்டாதீங்கப்பா. பா, ப்ளீஸ்ப்பா. இப்படி வரணும், இப்படி வரணும். கொஞ்சம் வழி விடுங்க. வண்டி இங்க இருக்குப்பா, வண்டி இங்க இருக்கு. இப்படி வாங்க, வழி விடுங்க, வழி விடுங்கப்பா. அப்பா, நீங்க எல்லாம் மறைச்சிங்கன்னா எப்படி தெரியும்? சைடில் வாங்க, சைடில் வாங்க எல்லாரும். வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க.